சரியா? இதுதான் வந்து என்னது? A T M machine. A T M machine பார்த்துருக்கீங்களா? ATM அப்படின்னா என்னமா? Automated teller machine. அதுதான் வந்து நம்ம சுருக்கி ATM அப்படின்னு சொல்லி சொல்றோம். இதுக்கு முன்னாடி யாராவது ATM போயிருக்கீங்களா? Very good, very good, hands down. எப்படி பணம் எடுக்கிறதுன்னு யாருக்காவது தெரியுமா? தெரியாது. என்ன இருந்தா நம்மளால பணம் எடுக்க முடியும்? ஏடிஎம்க்கு போய் என்ன இருந்தா? Very good, A T M card. இந்த ATM கார்டு இருந்தால் தான் நம்மளால என்ன பண்ண முடியும்? ATM மிஷின்ல பணம் எடுக்க முடியும். சரியா? அப்ப ATM ஓட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஆட்டோமேட்டட் டெல்லர் மிஷின். இப்போ இதுல பணம் எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் இருக்கும். அதுக்கடுத்து கீழே நம்பர்ஸ் போட்டு ஒரு கீபேட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அடுத்து இந்த சைடு இன்சர்ட் your card அப்படின்னா அந்த இடத்துல என்ன பண்ணணும்? உங்களுடைய கார்டை இன்சர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அடுத்தது கலெக்ட் your cash அப்படின்னா என்னது? நம்ம எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியா நம்மளோட கேஷ் வந்து இங்கே தான் வரும். சரியா? அப்ப இது எல்லாமே வந்து ATM மிஷின்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம போனோடனே என்ன பண்ணணும்? Welcome அப்படிங்கிற மாதிரி இந்த இதுல போட்டிருக்கோம், ஸ்க்ரீன்ல போட்டிருக்கோம். சரியா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்? கரெக்டா கார்டு, இந்த சிப் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் வந்து உள்ள போகிற மாதிரி கரெக்டா நாம அதை வந்து இன்சர்ட் பண்ணணும். இப்போ இந்த கார்டை டீச்சர் வந்து இதுல இன்சர்ட் பண்றேன். சரியா? பண்ணிட்டேன். ஓகேவா? பண்ண உடனே அதுக்கடுத்து நமக்கு என்ன பேஜ் வரும் அப்படின்னு சொன்னா செகண்ட் பேஜ் லாங்குவேஜ் கேட்கும். சரியா? தமிழ் வேணுமா, இங்கிலீஷ், ஹிந்தி, இந்த மாதிரி மூணு லாங்குவேஜ் வரும். இப்போ நீங்க உங்களுக்கு தமிழ் வேணும்னா தமிழ் எடுத்துக்கலாம், இங்கிலீஷ்னா இங்கிலீஷ், என்ன என்ன லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியுமோ அதை டச் பண்ணுனா போதும். இப்போ டீச்சர் என்ன பண்றேன், இங்கிலீஷ்ங்கிறத டச் பண்றேன். இங்க சப்போஸ் இந்த மாதிரி டச் பண்ற மாதிரி இருந்தா நீங்க டச் பண்ணா போதும். சில ATM என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சைட்ல வந்து நம்பர் பட்டன் கொடுத்துருப்பாங்க, அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணா போதும். இப்போ இங்கிலீஷ் அப்படிங்கறத இப்போ நம்ம டச் பண்ண உடனே அடுத்த பேஜ் என்ன வரும் அப்படின்னா இந்த பேஜ் வரும். இது என்னது? இது please enter your PIN. PIN உங்களுக்குலாம் வந்து நீ சின்ன குழந்தைங்க, அதனால வந்து நீங்க வந்து பின் நம்பர் தெரிஞ்சுக்க கூடாது. எப்போ ATM போனாலும் உங்க பேரண்ட்ஸ் கூட தான் போகணும். சரியா? அப்ப என்ன சொல்லணும்? அம்மா அப்பா கிட்ட சொல்லணும், உங்களோட பின் நம்பரை போடுங்கன்னு சொன்னா அதுல மொத்தம் பின் நம்பர் வந்து நாலு டிஜிட் நம்பர் இருக்கும். நாலு டிஜிட் நம்பரையே நம்ம இதுல டைப் பண்ணி என்டர், என்டர்னா இந்த கிரீன் கலர். சரியா? இந்த கிரீன் கலரை நீங்க என்டர் கொடுத்தீங்க அப்படின்னா என்ன பண்ணும்? அடுத்த பேஜ் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இப்போ அடுத்த பேஜ் என்ன இருக்கு இதுல பாருங்க, fast cash withdrawal, balance enquiry, account statement. இப்போ நீங்க பணம் எடுக்கணும். பணம் எடுக்கிறதுக்கு இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவாங்க? Withdraw. என்னது? Withdraw அப்படின்னா பணம் எடுக்கிறது. சரியா? அப்ப இந்த Withdraw அப்படிங்கிற இந்த இந்த லைனை வந்து நீங்க என்ன பண்ணணும்? டச் பண்ணணும். சப்போஸ் டச் பண்றதுக்கு இல்லைன்னா என்ன சொல்லிருக்கேன் டீச்சர், சைடுல பட்டன் இருக்கும், அந்த பட்டனை பிரஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அடுத்த பேஜ் வரும். இப்போ அடுத்த பேஜ் என்னன்னு பார்த்தோம்னா அக்கௌண்ட். உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரு, சேவிங் அக்கௌண்ட்டா கரண்ட் அக்கௌண்ட்டா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரியா? அது பாஸ்புக்ல இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்? சேவிங் அக்கௌண்ட் அப்படின்னா சேவிங் அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் டச் பண்ணுனா போதும், அதுக்கு அடுத்த பேஜ் வந்துடும். சரியா? இப்போ இந்த பேஜில் ப்ளீஸ் என்டர் your amount அப்படின்னா என்னம்மா? இப்போ உங்களுக்கு எவ்வளோ பணம் எடுக்கணும்? ஃபைவ் ஹண்ட்ரட் எடுக்கணுமா, தௌசண்ட் எடுக்கணுமா, எவ்வளோ அமௌண்ட் எடுக்கணுமோ அதில் இப்போ தௌசண்ட் அப்படின்னா ஒன் ஜீரோ ஜீரோ ஜீரோ. சரியா? இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னா ஃபைவ் ஜீரோ ஜீரோ போட்டு எஸ்ஸா நோவான்னு கேட்கும். கரெக்டாக அமௌண்ட் நீங்கள் டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா எஸ்ன்னு கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த பேஜ் வரும். இல்லை நான் தப்பான அமௌண்ட் போட்டேன் மாற்றணும் அப்படின்னு சொன்னால் நோன்னு கொடுத்துட்டீங்கன்னா மறுபடியும் என்ன பண்ணும்? மறுபடியும் என்ட்ரு பண்ண சொல்லி கேட்கும். சரி, ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. நீங்களே இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ நீங்கள் அமௌண்ட் டைப் பண்ணிட்டீங்க, எஸ் கொடுத்துட்டீங்க. அதுக்கடுத்து என்ன பேஜ் வரும் உங்களுக்கு? Your transaction is growing process, please wait அப்படின்னு வரும். அப்போ அது உங்களோட டிரான்சாக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு, அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ நீங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த பேஜ் வரும், கலெக்ட் your cash அப்படின்னா நீ என்ன பண்ணணும்? இந்த இடத்துல கேஷ் வரும், அதை நீங்க கலெக்ட் பண்ணிக்கலாம். இவ்வளவுதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். கடைசியா எல்லா ப்ரொசீஜருமே முடிச்சு நீங்க பணத்தை எடுத்ததுக்கு அப்புறம் கடைசியா என்ன பண்ணணும்? கம்பல்சரி இந்த க்ளோஸ் பட்டன், ரெட் கலர் பட்டனை கட்டாயம் ப்ரெஸ் பண்ணிட்டு தான் வரணும். சரியா? அப்படி நீங்க ப்ரெஸ் பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னா வேற யாராவது உ- உங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, அதனால நம்ம பணத்தை எடுத்து முடிச்ச உடனே கன்ஃபார்மா என்ன பண்ணணும்? இந்த ரெட் கலர்ல இருக்கிற க்ளோஸ் பட்டனை பண்ணிட்டு அப்புறம் நீங்க கார்டை வெளியில எடுத்துக்கலாம். ஓகேவா? புரிஞ்சுச்சா? ATM மிஷினை யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியானது. நிறைய பேத்துக்கு இது தெரியல, ஈவன் உங்களோட பேரண்ட்ஸ்க்கு கூட இது தெரியாம இருக்கலாம். சரியா? நீங்க என்ன பண்ணணும்? அவங்க ATM மிஷின்ல போய் பணம் எடுக்க போறாங்களா இல்ல பேங்க்குக்கு போறாங்களா, அவங்க கூட கண்டிப்பா நீங்க போகணும். போய் இந்த மாதிரி விஷயத்தை எல்லாம் கத்துக்கணும். டீச்சர் கிளாஸ் ரூம்ல சொல்லி தர்றது, பாட புத்தகத்துல இருக்கிறத மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதாது. சரியா? இந்த மாதிரி வெளியிலையும் போகணும், பேங்க்கு, போஸ்ட் ஆஃபீஸு, அப்புறம் இந்த மாதிரி டிக்கெட் எடுக்கிறது, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் போய் நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்க அப்பா அம்மா கிட்ட கேட்டு கத்துக்கணும். சரியா? இது எப்படிப்பா யூஸ் பண்றது அப்படின்னா அவங்க செஞ்சாங்கன்னா அவங்க சொல்லித்தர கத்துக்கங்க. இல்லைன்னா டீச்சர் இப்ப சொல்லி கொடுத்துருக்கிறேன்னா இந்த ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி உங்க அப்பா அம்மாவுக்கு நீங்க சொல்லி கொடுக்கணும். புரிஞ்சுதா? அப்ப அடுத்த தடவை என்ன பண்ணணும்? Bank ATM ல பணம் எடுக்க போனாங்கன்னா கம்பல்சரி நீங்க கூட போங்க. அவங்க எப்படியெல்லாம் எடுக்கிற எடுக்கிறாங்க, எப்படி யூஸ் பண்றாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. சரியா? ஈஸியா புரிஞ்சிருச்சா? அப்ப ATM னா அதோட ஃபுல் ஃபார்ம் என்னது? ஆட்டோமேட்டட். நான் சொல்றத சொல்லு. ஆட்டோமேட்டட் டெல்லர் மிஷின். இதான் சுருக்கி ATM அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? எல்லாத்துக்கும் புரிஞ்சிருச்சா? ரைட், கிளாப் பண்ணிருங்க.